எங்கள் விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அழகர் காலை அலெக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட கீழ கரைக்கு அருகாமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட கழக துணை செயலாளர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். 20 நிமிடம் 15 + 5 லாஸ்ட் 5 கால் முட்டிக்கலாம். இண்டிவிஜுவலா மாட்டு மேல மட்டும் முட்டணும். தயவு செய்து எம்டி முட்டு முட்டிடக்கூடாது. மாட்டு மேல யாரும் தப்பிடக்கூடாது. ஒரு ஆள் வாழு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும். தயவு செய்து மாட்டை யாரும் அடிச்சு விளையாடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அண்ணாந்து பார்த்து ஈரேழு நாட்கள் இருந்த விரதம் வீண் போகாது. வாடி வாசல் வலதுகால் முன்வைத்து மண்தொட்டு வணங்கி பதித்த உரலை வட்டமிட்டு நின்று வணங்கி 9 வீரர்களை உள்ளிழுத்து மாற்று வீரர்களை பக்க வாட்டில் அமர வைத்து சீறி வரும் சிறுத்தை போல வருகின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்றார். 9 பனங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து வந்தார். 9 சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்க மருந்து. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ வாட்டாம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது. அரசனூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர்
தம்பி கவனம் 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 ஓடிக்க.
புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தொடர்ந்து களம் காணக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா சிலட்டூர் காளிகாடு.